ஹாய், வணக்கம். எம்கே mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ இந்த வீடியோவில் மஷ்ரூம் பேலட்டை வச்சு எப்படி பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் ஆர்கானிக் மெத்தடில். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் மஷ்ரூம் பேலட்டை வச்சு பெட்டு ப்ரிப்பரேஷன் வீடியோ பார்த்துருக்கோம். பட் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் டைப், இது வேறு டைப்பில் நம்ம பெட்டு போடுறது பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபார்மிங் குயிக்காக நடக்கும் அப்படின்ற மாதிரி மெத்தட் தான் அது. ஸோ அதுக்காக இந்த மெத்தடை நம்ம இன்றைக்கி பெட்டு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கிலோ இதுக்கு நம்ம ஆல்ரெடி பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு கவர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணுற கவர் தான். இதில் ஒரு கிலோ மஷ்ரூம் பேலட் எடுத்திருக்கோம். ஒரு பேக்குக்கு ஒரு கிலோ மஷ்ரூம் பேலட் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஆர்கானிக் மெத்தட் ஸ்டெர்லைசேஷன் தான். ஸோ நல்லா கொதிக்கிற தண்ணி. ஸோ இந்த தண்ணியை வந்து ஒரு கிலோ பேக்குக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக போயிடக்கூடாது. ஒன்றரை லிட்டருன்றது ஒரு நூறு எம்எல் குறைஞ்சி ஒன்று நானூறாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் ஒன்று அறநூறு எழுநூறு போகாமல் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கிங்க. அதிகமாக போச்சு அப்படின்னா க்ரீன் மோல்டு அடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த தண்ணி வந்து நல்லா சுடு தண்ணியாக பார்த்துக்குங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றினா தான் நல்லா ஸ்டெர்லைட் ஆகும். ஸ்டெர்லைட் ஆகிறதுக்கும் சரி, பலட் வந்து நல்லா மரத்தூளாக மாறுறதுக்கும் சரி. ஸோ அந்த ரெண்டு ரீசன்காண்டி தான் நம்ம சுடு தண்ணி ஊற்றுறோம். ப்ளஸ் இது ஆர்கானிக் மெத்தட் தான். இதை எடுத்து வ சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த மாதிரி சுருட்டி வச்சுருங்க.
மஷ்ரூம் பெல்லட்டை நம்ம சுடுதண்ணியை ஊற்றி ஊற வச்சதுக்கப்புறம் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அதை வந்து ம மறுபடியும் வந்து பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு விதை போட முடியும். ஸோ ஏன் அப்படின்னா அது ஒரே வந்து பெல்லட்டில் வந்து ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகணும். அந்த ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் தான், அதாவது ஸ்டெர்லைட் பண்ணுற டைம், அந்த நம்ம சுடுதண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அந்த எட்டு மணி நேரத்துக்கு வந்து ஸ்டெர்லைட் ஆகி, ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்க ஹீட் டவுன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விதை போடணும். ஹீட் ஆகும்போது விதை போடக்கூடாது. ஸோ எட்டு மணி நேரம் அப்படின்றது எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஓரளவு கூலிங் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். எட்டு டு பத்து அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நைட் டைமில் ஒரு ரொம்ப லேட் நைட்டில் ஒரு ஒம்பது பத்து மணி இந்த மாதிரி டைமில் ஹீட் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி ஸ்டெர்லைட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சு சொன்னால் நீங்கள் பெட்டு போடுறது சரியாக இருக்கும். ஸோ மார்னிங் எந்திரிச்சு சொன்னால் விதை மட்டும் ஈஸியாக போட்டு நீங்கள் டக்குன்னு ஒர்க்கை முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் மார்னிங்கில் வந்து ஸ்டெர்லைட் பண்ணிட்டு நைட்டு பெட்டு போடுறதுனால, ஸோ நைட்டு ஸ்டெர்லைட் பண்ணிட்டு ஸோ மார்னிங் பெட்டு போடுறது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம நார்மலாக வைக்கோல் வச்சு எப்படி பெட்டு போடுவோமோ ஸோ அந்த மெத்தடில் இன்னைக்கு இப்போ வந்து நம்ம மரத்தூளை வச்சு பெட்டு போடலாம். ஸோ ஆல்ரெடி ஒரு மெத்தட் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ எப்படி வந்து மஷ்ரூம் பேலட்டை வச்சு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு. ஸோ அப்படியே இப்படி இருக்கக்கூடிய பெட்டை வந்து ஸோ அப்படியே விதைய போடுற டைப்பு. ஸோ அது இல்லாமல் இன்னொரு டைப் நம்ம வைக்கோலை வச்சு எப்படி பெட்டு போடுவோமோ ஸோ அந்த டைப்லையும் மஷ்ரூம் பேலட்டை வந்து நம்ம வந்து பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெர்லைட் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்த மாதிரி ஒரு பேலட்டில் வந்து கொட்டிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பல்காக வந்து நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ எடுக்கிறீங்கன்னா அஞ்சு கிலோக்கு இத்தனை லிட்டர் வாட்டர்ன்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணி ஸோ வாட்டர் ஊற்றி வச்சு நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். ஸோ இத்தனை பெட்டு போடணும்னு கால்குலேட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ நமக்கு மார்னிங் வந்து இந்த மாதிரி இதில் செலக்ட் பண்ணோம். ஸோ இப்போ ஒரு பெட்டுக்கு வந்து ஒரு கிலோ பலட் பட்டோம்ல, ஸோ அதை அப்படியே வந்து ஒரு ட்ரேல வந்து அது ஃபுல்லாமே பெ பெலட் வந்து மரத்தூள் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வச்சுட்டோம் ஸ்டெர்லைட் ஆனதை. ஸோ எப்பயும் போல் நம்ம பன்னெண்டு இருபத்தி நாலு சைஸில் பெட்டு போட போகிறோம்.
இந்த மாதிரியே நம்ம வைக்கோலை வச்சு பெட்டு போடுறதுக்கு எப்படி இதை அடியில் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணுவோமோ ஸோ அந்த மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிக்க வேண்டியதான். இதில் வந்து எப்பயும் போல் விதை ஒரு பெட்டுக்கு வந்து இரநூறு கிராம் விதை வந்து யூஸ் பண்ணுறோம். கவரை பின்னாடி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி விரிச்சு விட்ருங்க. ஸோ விரிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு இது போடுறது சரியாக இருக்கும். விதை இதெல்லாம் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கை அளவுக்கு விதை, ஸோ அடியிலேயர் விதை. அதுக்கப்புறம் ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா வந்து நம்ம மரத்தூள் மாதிரி நல்லா தூளாக ஆயிடுச்சு. ஸோ பெலட்டாக போட்டது ஸோ நம்ம ஸ்டெர்லைட் பண்ணதுக்கப்புறம் தூளாக மாறிடும். இதை வச்சு லேயர் லேயராக பெட் மாதிரி போட்டுக்கலாம். மொத்தம் ஒரு அஞ்சு லேயர் இந்த மாதிரி போட்டு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ வைக்கோல் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு லேயர் போடுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் போட்டு அமுக்க வேண்டாம் வைக்கோல் போடுற மாதிரி. ஏன்னா மரத்தூள் ஆல்ரெடி ரொம்ப மைல்டாக இருக்கனால ஸோ ரொம்ப போட்டு அமுக்கிங்கன்னா டைட் ஆகும். டைட் ஆச்சு அப்படின்னா அது உள்ள ஹீட் ப்ரொடியூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ நார்மலாக வந்து நீங்கள் எடுத்து போடுங்க. ஸோ லூஸாகவே சும்மா போட்டுட்டு ஸோ அந்த இடத்த சமப்படுத்தி விட்ருங்க. படுத்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கை வேற எப்பயும் போல் இந்த கார்னரில் தான் போடணும். சிப்பி காளானுக்கு விதை எப்பயுமே கார்னரில் தான் போடுவோம். எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா சிப்பி காளான் வந்து நமக்கு வந்து ஃபார்மிங் வந்து சைடில் நடந்து குயிக்காக நம்ம ஈல்டு வந்து சைடில் தான் வரும். ஸோ அதனால நம்ம சென்டராக போட்டோம் அப்படின்னா சென்டராக போடும்போது ஸோ அதுக்கான ஃபார்மிங் ஆகி அதுக்கப்புறம் சைடில் வந்து நமக்கு ஈல்டு வரும். அப்படி வரும்போது அதுக்கான ஃபார்மிங் டைம் டேட் வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். சைடில் போடும்போது சைடில் வந்து குயிக்காக ஃபார்மிங் ஆகி நமக்கு ஈல்டு சீக்கிரம் வந்துடும். ப்ளஸ் உள்ளே இருக்க நியூட்ரிஷன் எடுக்கிறதுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்மிங் ஆகி போய்க்கிறோம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சிப்பிக்காளானுக்கு எப்பயுமே சைடில் மட்டும் விதை போடுங்க. சைடில் போட்டாலே அது உள்ளே இருக்க நியூட்ரிஷனையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எடுத்துரும். ப்ளஸ் நம்ம குயிக்காக ஈல்டும் வந்துடும். ஓகேங்களா? அந்த ரீசன்காண்டி தான் சிப்பிக்காளானுக்கு சைடில் விதை போடுறது.
ஸோ ரெண்டாவது லேயர் போட்டாச்சு. அதே மாதிரி சொன்ன மாதிரி சைடில் மட்டும் சைடில் மேஜராக அதை போட்டுருங்க. மூணாவது லேயர், அதே மாதிரி நாலு லேயர் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நம்ம போடுறத பொறுத்து தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு லேயராக போடுறதுக்கு பாருங்கள். ஸ்டார்டிங் பெட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அடுத்தடுத்த பெட்டு கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். அடுத்த லேயர் நமக்கு இந்த பெட்டில் வந்து மொத்தம் நாலு லேயர் தான் வந்திருக்கு. இது இந்த டைப்பில் இப்போ ஃபஸ்ட்டு பெட்டு போடுறோம். ஸோ அடியில் போட்ட கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த மரத்தூளை வந்து குறைச்சி இன்னொரு லேயர் போடலாம். கடைசியாக ஃபைனலாக நம்ம எப்படி நம்ம இதுக்கு வைக்கோல் பண்ணும்போது சைட்லேயும் விதை போட்டு நடுவில் விதை போடுமோ அந்த மாதிரி போட்டுருவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எப்படி வைக்கோலுக்கு டைட்டாக பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ ஸோ அந்த மெத்தடு தான். இந்த பெட்டை வந்து மேலே அப்ளை பண்ணி போட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பெட்டு போட்டு முடிச்சாச்சு. ஸோ ரெண்டு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து வைக்கோலில் வந்து நம்ம லேயர் லேயராக எப்படி விதை பண்ணுவோமோ ஸோ அந்த மாதிரி வந்து மரத்தூளில் லேயர் லேயராக விதை போடலாம். எதுக்காண்டி அப்படின்னா அது ஃபார்மிங் வந்து குயிக்காக நடக்கும். ஸோ ஒரு லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் இடையில விதை போடும்போது ஸோ இந்த ரெண்டு லேயர் வந்து குயிக்காக ஃபார்மிங் ஆகும். நம்ம இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு மெத்தட் காமிச்சிருந்தோம். ஸோ அந்த மெத்தடு வைக்கோ மரத்தூளில் போடுறது மஷ்ரூம் பெல்லட்டில் போடும்போது ஸோ அதுக்கான ஃபார்மிங் கொஞ்சம் டிலே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தட் குயிக்காக ஃபார்மிங் ஆகும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எப்படி வந்து வைக்கோலஸ் போடும்போது ஹோல்ஸ் போடுவோமோ அதே மாதிரி, பட் இது ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன பெட்டு அப்படின்னா மாற்றி போடணும். ஒன்று ரெண்டு, மரத்தூள் கீழே கொட்டுறதுக்கான சான்ஸ்லாம் கம்மி தான். ஒரு ஒரு பக்கமும் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்குங்க. மொத்தம் எட்டு ஹோல்ஸ் இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஹோல்ஸ் போடும்போது கம்பு நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா ஆழமாக போட்டுக்கணும். ஓகேங்களா? போட்டுட்டு ஹோல்ஸில் இந்த மாதிரி டேப் போட்டுக்கோங்க. ஸோ இந்த டேப் வந்து பேப்பர் டேப் அப்படிம்பாங்க. சர்ஜு அதாவது மெடிக்கலில் கிடக்கும், மெடிக்கலில் வந்து இருக்கும். இது வந்து நம்ம அந்த புண்ணு இந்த மாதிரி அதாவது பேண்டேஜ் போட்டாங்கன்னா ஸோ அதில் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி இதில் ஒட்டக்கூடிய டேப்பு, இது பேப்பர் தான். ஸோ அந்த பேப்பர் டேப்பை வந்து ஹோல்ஸில் ஒட்டிடுங்க. எதுக்காக அந்த பேப்பர் டேப் ஒட்டுறோம் அப்படின்னா ஸோ உள்ள வேறு எதுவும் ஃபங்கஸ் அதாவது வேறு எதுவும் பூச்சி இந்த மாதிரி எதுவும் போய் இதில் கண்டாமினேஷன் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான்.
இது வந்து எப்போ எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு இது நல்லா உள்ள ஃபார்மிங் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் இந்த டேப் எடுத்து விட்டுலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோல்ஸ் ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். இதோட லைஃப் டைம் வந்து எப்படியும் வந்து இது ஃபுல்லாக ஃபார்மிங் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். ஃபுல்லி ஃபார்மிங் ஆகி இப்போ ஈல்டு வர்றதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட மேலே எடுத்துக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஃபார்மிங் வந்து வைக்கோலை காட்டிலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. பட் வந்து ஈல்டு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. பேப்பர் ஓட்டு டேப் ஓட்டுறதுனால உள்ளே வந்து ஏரியேஷன் காத்தோட்டம் இருக்க தான் செய்யும். இந்த டேப் போட்டினாலும் உள்ளே வந்து ஏரியேஷன் போயிட்டு தான் இருக்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்பான் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், மைசூர் நல்லா ஃபார்ம் ஆகும். மற்ற டேப் போட்டால் அதுக்கான காரணம் இதுதான். ஸோ மற்ற டேப்பில் வந்து ஏரியேஷன் காத்தோட்டம் வந்து உள்ளே போயிட்டு வராது. பட் இந்த டேப் வந்து காத்தோட்டம் போயிட்டு வரும். ப்ளஸ் எந்த பூச்சி எதுவும் உள்ளே போகிறதுக்கான சான்சஸே கிடையாது. அதனால் இந்த டேப் வாங்கி ஃபுல்லாக ஒட்டிருங்க. ஓகே, ஸோ இந்த பெட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ கணக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈல்டு எப்படி வருது என்னன்றதை பற்றி அடுத்தடுத்த வீடியோ நம்ம ஃபுல்லாக ஃபார்மிங்கை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ரூம் பேலட்டில் இந்த மாதிரி பெட்டு போடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இதில் எப்படி ஈல்டு வருது, ஃபார்மிங் எப்படி இருக்குது, ஸோ இதை பற்றின வீடியோ அடுத்தடுத்து வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.